என்னதான் இந்த பூமியில் பல மர்மங்களுக்கு விடை கண்டுபிடிச்சிருந்தாலும் இன்னும் விடை தெரியாத பல மர்மங்கள் இந்த பூமியில் இருக்கதா செய்யுது. அதில் ஒன்று தான் பெர்முடா triangle. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளை டெவில்ஸ் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. 1812 பேட்ரியாட்டிக் அப்படிங்கிற ஒரு சரக்கு கப்பல் இது வழியாக போய் காணாமல் போயிருக்கு. அதுக்கப்புறம் 1918இல் 300 பேரை கொண்ட பேசஞ்சர் கப்பலும் இது வழியாக போய் தொலைஞ்சு போயிருக்கு. அதுக்கப்புறம் 1945இல் ஃப்ளோரிடாவிலேருந்து கிளம்புன 5 ஃபைட்டர் ஜெட் விமானங்களும் இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் காணாமல் போயிருக்கு. இந்த பெர்முடா ட்ரையாங்கிளை எதனால் டெவில்ஸ் ட்ரையாங்கிள்னு சொல்கிறாங்க தெரியுமா? ஒரு சில பேர் இது நரகவாசல் செல்லும் வழியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கான எந்த ஆதாரமும் இது வரைக்கும் நிரூபிக்கப்படலை. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது பூமியோட மையப்பகுதியில் இருக்கிறதுனால மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் மூலிமா கப்பல் மற்றும் விமானங்களை இது உள்ளே இழுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த பெர்முடா ட்ரையாங்கிளுடைய கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.